இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை அதிரடியாக பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை அதிரடியாக பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் எட்டாவது மாதமான ஆகஸ்ட் மாதம் நிறைவடைந்து இன்னைக்கு ஆங்கில மாதத்தில் ஒன்பதாவது மாதமான செப்டம்பர் மாதமானது ஸ்டார்ட் ஆகுது. இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகக்கூடிய இந்த செப்டம்பர் மாதத்தில் ஆரம்பத்திலிருந்தே நிறைய கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேரப்போகுது. இந்த கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்றதுனால நிறைய மாற்றங்கள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் உருவாகுது. அதனால் நிறைய யோகங்கள் உருவாகுது. அந்த யோகங்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான பலனை கொண்டு வரப்போகுது. அதில் கும்பராசிக்கார நேயர்களுக்கு இந்த வீடியோவில் செப்டம்பர் இன்னிலிருந்து இந்த மாதம் முடிகிற வரைக்கும் என்ன பலன் கிரகநிலைகளால் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். செப்டம்பர் மாதம் அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. செப்டம்பர் மாதங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் மிகவும் முக்கியமான மாதம். ஆக்சுவலி ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வகையில் முக்கியம் இருக்கும். அது போல் செப்டம்பர் மாதமும் சில முக்கியமான இது வந்து இருக்குது. செப்டம்பர் மாதத்தில் கிரகங்கள் நிறைய சேர்ந்து நிறைய யோகங்கள் உருவாகுது. அதனாலேயே ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும் என்பது ஜோதிடர்கள் கணக்கிடுறாங்க. ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் என்ன நடக்குது அப்படிங்கிறத டிசைட் பண்ணுவது கிரகங்கள் தான். நாம் நினைக்கிறோம் நாம் நினைச்ச மாதிரி தான் எல்லாம் நடக்குதுன்னு, ஆனால் நம்ம நினச்ச மாதிரி நடக்கிறது கிடையாது. கிரகங்கள் எப்படி அமைந்திருக்குதோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன்கள் கிடைக்கும். சில நேரம் அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்கிறதுக்கு காரணமும் கிரகங்கள் தான். சில நேரம் நமக்கு ஆபத்து வருவதற்கு காரணமும் கிரகங்கள் தான். நல்லா போகிற லைஃப்பில் திடீர்னு குண்டு போட்ட மாதிரி பிரச்சனை வருவது, பிரச்சனை இருக்கக்கூடிய வாழ்க்கையில் திடீர்னு சந்தோஷம் வருவது, இந்த மாதிரி மாற்றி மாற்றி நம்ம வாழ்க்கையில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸை கொண்டு வருவது கிரகங்கள் தான். அதை நாம் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நாம் நடந்துக்கிட்டாவே பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு கிரக மாற்றங்கள் என்னென்ன நடக்க போகுது, என்ன யோகங்கள் உருவாக போகுதுங்கிறத சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் பொது பலனாக உங்கள் ராசிக்கு என்ன கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் டீப்பாக உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் செப்டம்பரில் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். ஸோ தொழில் வாழ்க்கை, உத்தியோக வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, மாணவர்களுக்கு, அரசியல் இருக்கிறவங்களுக்கு, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியெல்லாம் பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத டீப்பாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ கும்ப ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் செப்டம்பர் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு பலனடைய முடியும். ஃபஸ்ட்டு செப்டம்பர் மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்கள் ஏற்படுறதுனால மூன்று பலமான யோகங்கள் உருவாகும் என்பது குறிப்பிடப்படுது.
இதுவே உங்களுக்கு நல்ல பலனை அளிக்கும் என்பது சொல்லப்படுது. ஸோ உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் குறிப்பிட்ட சில நாளில் குறிப்பிட்ட சில கிரகநிலைகள் மாற்றங்கள் வலுவாக நிகழ்கிறது. அதுலேயும் குறிப்பாக சில கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்றது. அதனால் பத்திர ராஜயோகம், புதத்திய யோகம், பஞ்ச மகா புருஷ யோகம் போன்ற மங்களகரமான ராஜயோகங்கள் உண்டாகுது. இந்த ராஜயோகங்கள் உண்டாக காரணம் சிம்மம் தான். ஏன் சிம்மம்னு சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? செப்டம்பர் மாதத்தில் சிம்ம ராசியில் சூரியன் மற்றும் புதன் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு காணப்படுது. அதனால் யோகங்கள் உருவாக காரணமாகுது. அதே நேரம் பஞ்ச மகா புருஷ யோகத்திற்கான வாய்ப்புகளை உண்டாக்கக்கூடிய வகையில் புதன் தனது கிரகநிலையை மாற்றுகிறாரு. இதனை தவிர்த்து மேலும் பல யோகங்கள் கொண்டு வருது மற்ற கிரகங்கள். குறித்த இந்த மாதத்தில் நிகழக்கூடிய இந்த கிரகநிலை மாற்றங்கள் உங்கள் ராசிக்கு என்ன பலனை அளிக்கும் அப்படிங்கிற பொது பலனை ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்றதை விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த செப்டம்பர் மாதம் சுக்கிரன், புதன், செவ்வாய் மற்றும் சூரியன் ஆகிய நான்கு கிரகங்கள் தங்கள் நிலையை அடுத்தடுத்து மாற்றுகிறாங்க. இந்த மாற்றங்கள் தான் உங்கள் வாழ்க்கையில் எண்ணற்ற மாற்றங்களை கொண்டு வர இருப்பதாக நிபுணர்கள், அதாவது ஜோதிடர்கள் குறிப்பிடுறாங்க. செப்டம்பரில் பதிமூணாம் நாள் துலாம் ராசியில் செவ்வாய் குடியேறாரு. அடுத்தபடியாக செப்டம்பர் பதினாலாம் நாள் சிம்ம ராசியில் சுக்கிரன் குடியேறி புதனோடு தொடர்பை உண்டாக்குறாரு. இந்த இரண்டு பலமான கிரகங்கள் இந்த சேர்க்கை வலிமையான லட்சுமி நாராயண யோகத்தை உண்டாக்குது. இதனை தொடர்ந்து செப்டம்பர் பதினைந்தாம் நாள் கன்னிராசியில சூரியன் குடியேறாரு. இதனை தவிர்த்து இன்னும் பல முக்கிய கிரகநிலை மாற்றங்கள் நிகழ்கிறது. இந்த செப்டம்பர் மாதம் நிகழக்கூடிய இந்த வலிமையான கிரகநிலை மாற்றங்கள் உங்கள் ராசிக்கு ஃபஸ்ட்டு என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வருங்கிற பொது பலனை ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப டீப்பாக என்ன பலன் கிடைக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த செப்டம்பர் மாதம் உண்டாகக்கூடிய இந்த யோகங்கள் உங்கள் ராசிக்காரங்களுடைய ஜாதகத்தில் வலுவான தாக்கத்தை உண்டாக்கும் என்பது குறிப்பிடப்படுது. ஏன்னா உங்களுக்கு புதத்திய யோகம் உருவாகுது. இந்த புதத்திய யோகம் மட்டும் இல்லாமல் லட்சுமி நாராயண யோகமும் சேர்ந்து உருவாகுது. உங்கள் ஜாதகத்தில் இதனாலேயே மாற்றத்தை இந்த மாதம் கொண்டு வரும் என்பது குறிப்பிடப்படுது. இவ்விரு யோகமே உங்களுக்கு மாற்றங்கள் நிகழ்கிற மாதிரி இருக்குது. ஒரே நேரத்தில் நீங்கள் நிதிநிலை மற்றும் குடும்பத்தில் மகிழ்ச்சியை வந்து பார்க்க போகிறீங்க. உடன் பிறந்தவர்கள் அளிக்கக்கூடிய ஆதரவு தொழில் வாழ்க்கையில் சிறப்பாக செயல்பட தேவையான உத்வேகத்தை உங்களுக்கு அளிக்கும். குடும்ப உறவில் கூட மகிழ்ச்சியை கொண்டு வரக்கூடிய வகையில் புதிய உறவை உங்கள் வீட்டுக்கு இந்த யோகம் அழைத்து வரும். அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் ஒருவர்களுக்கு திருமணம் முடிவாகலாம், குழந்தை பிறக்கலாம், வியாபாரத்தில் நல்ல லாபம் காணலாம். இந்த மாதிரி நிறைய வாய்ப்பு உங்களுக்கு காணப்படும். ஆக மொத்தம் உங்கள் ராசிக்கு இந்த மாதம் அதிர்ஷ்ட கதவு திறக்கும் என்பது குறிப்பிடப்படுது.
ஸோ உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் அதிர்ஷ்ட கதவு திறக்குமா திறக்காதாங்கிறத வாங்க பார்க்கலாம். கும்பராசி அவிட்டம் மூணு நாலு பாதம், சதயம் புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் கும்பராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடின உழைப்பினால் மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு நீங்கள் பார்ப்பதற்கு எளிமையாக இருப்பீங்க. இந்த எளிமைக்கேற்ப இந்த மாதம் ராசிநாதன் சனியை தவிர மற்ற கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு நடுத்தர பலன்களை தர காத்திருக்கிறது. ராசிநாதன் சனி மிக அனுகூலமாக இருக்கிறார். ஸோ அதனால் எதிலும் ஆதாயம் கிடைக்கும். பேச்சு திறமையானது அதிகரிக்க செய்யும். எதிர்பாலினத்தவரிடம் பழகும்போது கவனங்கிறது தேவை. நண்பர்கள் மூலம் வீண் அலைச்சல்கள் குறையும். நேரம் தவறி உணவு உண்ண வேண்டியது இருக்கும். வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உடலில் சூடு ஏற்படுத்தக்கூடிய ஆகாரங்களை தவிர்க்கணும். அதுதான் உங்களுக்கு நன்மை தரும். ஸோ அதை மட்டும் நீங்கள் பண்ணிங்கனாவே உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். அதுக்கப்புறம் தொழில் வியாபாரம் பொறுத்த வரைக்கும் அதில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு பார்ட்னர்களை அனுசரித்து செல்வது நல்லது. வியாபாரம் தொடர்பாக செய்து முடிக்க நினைக்கக்கூடிய காரியங்கள் தள்ளி போகலாம். அதனால் வியாபார ரீதியாக புதிய காரியங்கள் எதையும் இந்த மாதம் தொடங்க வேண்டாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல், வேலை பளு இருக்கும். மெயினாக பணி நிமித்தமாக நேரத்திற்கு அதிகமாக உழைக்க வேண்டியது இருக்கும். அப்படி உழைக்க வேண்டியது இருந்தால் கண்டிப்பாக உழைங்க, வேறு வழி கிடையாது. ஸோ தொழிலையும் சரி உத்தியோகத்துலேயும் சரி ஒரு எச்சரிக்கையோடு இந்த மாதம் செயல்படணும். அப்புறம் குடும்பத்தில் அமைதி இருக்கும். கணவன் மனைவியிடையே நெருக்கமானது அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலம் மனம் மகிழக்கூடிய காரியங்கள் நடக்கும். உறவினர்களுடைய வருகை வீட்டில் இருக்கும். வீடு மனை வாகன விஷயங்களில் எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்கும். பெண்களுக்கு கூட பேச்சு திறமையால் காரியங்களை சாதகமாக செய்து முடிப்பீங்க. மெயினாக அலைச்சல்கள் உங்களுக்கு குறையும். இந்த மாதிரி ஒரு ரொம்ப ஒரு பாசிட்டிவாக உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை இந்த மாதம் செல்லும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு என்றோ செய்த ஒரு வேலைக்கு இப்போது பாராட்டு கிடைக்கலாம். மனவிட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் குடும்ப முன்னேற்றம் அடைய உதவும். அடுத்தவர் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் சாமர்த்தியமாக காரியங்கள் செய்து வெற்றி பெறுவீங்க. அதுக்கப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு தடைப்பட்டு வந்த காரியங்களில் தடை நீங்கும். ராசியதிபதி சனியின் சஞ்சாரத்தின் மூலம் சாமர்த்தியமான பேச்சால் ஆதாயம் உண்டாகும். பணவரவு அதிகரிக்கும். உங்கள் செயல்களுக்கு தடைகளை ஏற்படுத்தியவர்கள் தாமாகவே விலகி செல்வாங்க. அப்புறம் மாணவர்களுக்கு தேவையற்ற எண்ணங்களை விட்டுவிட்டு மனதை ஒருமுகப்படுத்தி பாடங்கள் படிக்கணும். அப்போ தான் வெற்றிக்கு உதவியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி செயல்படுங்க. ஸோ கும்ப ராசிக்காரங்க அவிட்ட மூணு நாலு பாதம், சதயம் புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இப்படி தான் இருக்கும். இதற்கேற்ப நடந்துக்கணும் என்பது இந்த பலன்கள் உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க.
இந்த மாதம் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம், இனி சனிக்கிழமை தோறும் சனிஹோரையில் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று சும்மா சிவனையும் சனியையும் வணங்கிட்டு வாங்க. அதை நீங்கள் பண்ணாவே அதிர்ஷ்டம் கொட்டும். அப்புறம் உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமை பார்த்தீங்கன்னா வளர்பிறையில் வந்து செவ்வாய் வியாழன், தேய்பிறையில் வந்து செவ்வாய் புதன் வெள்ளி. அப்புறம் சந்திராஷ்டம தினம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் செப்டம்பர் ஐந்து ஆறு. அதிர்ஷ்ட தினம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் இருபத்தைந்து இருபத்தாறு. இந்த மாதம் கிரகநிலைகளால் மொத்தமாக உங்களுக்கு என்ன பலனோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் கும்பராசிக்காரங்க பார்த்து பயனடையட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.